இப்போ எல்லா வீட்லயும் ஒரு படம் பத்தி தான் பேசுறாங்க. Good Bad Ugly. இந்த படத்தை Adhik Ravichandran இயக்கியிருக்கிறார். அவர் அஜித்தின் பெரிய ரசிகர். அதனால ரசிகர்கள் விருப்பப்படும்படியாக இந்த படத்தை உருவாக்கியிருக்கிறார். இந்த படத்தில Ajith ஒரு ரெட் டிராகன் காங்ஸ்டர் மாதிரி மாஸ் தோழராக வருகிறார். அவருக்கு ஜோடியாக Trisha இருந்தாலும் அனைவரையும் கவர்ந்தது Simran தான். மேலும் Arjun Das, பிரியா வாரியர் ஆகியோரும் கதையில் சிறப்பாக நடித்துள்ளனர். முந்தைய படம் பெரிய வெற்றியடையாமல் இருந்தாலும் இந்த Good Bad Ugly படம் எல்லாரையும் மகிழ்ச்சியடையச் செய்திருக்கிறது. ரசிகர்கள் திரையரங்குகளில் கொண்டாட்ட மோட்ல இருக்காங்க. ஒரு பேட்டியில் ஆதிக் சொன்னார், ஒரு நாள் Ajith ஒரு நல்ல அறிவுரை கொடுத்தாராம். அது என்னவென்றால், உன்னிடம் நிறைய திறமை இருக்கிறது, அதை வளர்த்து பெரிய வெற்றியாளர் ஆகணும். வெற்றியை மண்டையில் வைக்காதே, தோல்வியை மனத்தில் வைக்காதே, வெற்றிக்காக மட்டும் பயணம் செய். அதுவும் மட்டும் இல்ல, ஆதிக் சொல்லுகிறார், அஜித்தை வைத்து மறுபடியும் ஒரு படம் எடுத்தே ஆக வேண்டும். அது மங்காத்தா மாதிரி சூப்பர் மாஸ் படம் இருக்கும். இந்த Good Bad Ugly டைட்டில எப்படி வந்தது தெரியுமா? படத்திற்கு என்ன பெயர் வைக்கலாம் என்று யோசிக்கும்போது Ajith தான் Good Bad Ugly வைக்கலாமா என்று கேட்டாராம். அந்த டைட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சு போச்சு. உடனே அதையே வச்சிட்டாங்க. இப்போ இந்த படம் பெரிய வெற்றி. குழந்தைகளுக்கும் கூட அஜித்தின் பழைய படங்கள் பிடிக்க ஆரம்பித்து விட்டது.